முருகர் முருகரை பத்தின டாபிக் தான்.
ம். ம்.
நமக்கு தைப்பூசம் வர இருக்கு இல்லையா? தைப்பூசத்தின் சிறப்புகள் நம்ம நிறைய வருஷங்க வருஷா வருஷம் அதை பத்தி நம்ம நிறைய பதிவுகள் போட்டு, தைப்பூசத்தன்று ஒரு பத்து விஷயங்கள், இந்த பத்துமே பெண்கள் வந்து செஞ்சாங்க அப்படின்னா அவங்க லைஃப் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்க சொல்லுவீங்க குருஜி?
தை மாதம் பூச நட்சத்திரம் பௌர்ணமி, இது இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை தான் நம்ம வந்து தைப்பூசம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். திருஷ்டி யந்திரம், குபேர யந்திரம், ஸ்ரீ சக்கரம், மகாலட்சுமி யந்திரங்கள், இந்த மாதிரி முக்கியமான எந்த அதில் தீபம் ஏற்றுறது இந்த பூச நட்சத்திரத்தில் ரொம்ப ரொம்ப நல்லது. அது நெய் விட்டு தான் ஏற்றணும்.
ம். ம்.
இப்படி ஏ ஏற்றும் பொழுது என்னாகும்னா பரம்பரை சாபம் தீரும்.
ஓகே.
பரம்பரை சாபம் வந்து முழுமையாக தீரும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து மூலிகை பறிக்கிற நட்சத்திரமே பூசம் தான்.
ஓ.
இன்னைக்கும் வந்து சித்தா காலேஜில் எந்த ஒரு மூலிகை பறிக்கணும்னாலும் அரசு அங்கீகரிக்கப்பட்ட சித்த மருத்துவ கல்லூரியிலேயே அவங்க மூலிகை பறிக்கும்னால் பூச நட்சத்திரம் தான். அப்புறம் ஒரு மிக முக்கியமான விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, குலதெய்வ வழிபாட்டில் தடை இருப்பவர்கள் இந்த தைப்பூசம் எல்லாமே இந்த தைப்பூச திருநாளில் பண்ணினா அந்த வருடம் முழுவதும் அந்த குரு என்பவன் அதிர்ஷ்டத்தை கொடுப்பவன்.
ம். ம். ம்.
அதுதான் பூச நட்சத்திரம். அந்த பலனை இந்த நட்சத்திரத்தின் மூலம் நாம செயல்படுத்திக்கலாம், வெற்றிகரமாகவும் இருக்கலாம்.
பெறலாம். ரொம்ப தைப்பூசத்தை பத்தி ஜென்ரலா இல்லாம என்னென்ன மாதிரியான பத்து விஷயங்கள் செய்யணும், என்ன பொருள் வாங்கணும், எப்படி நம்ம நோயை தீர்த்துக்கணும் அப்படின்னு அந்த ஒரே நாள்ல இவ்வளோ விஷயம் அடங்கி இருக்குன்னு நீங்க சொன்னது ரொம்ப சிறப்பான தகவலா அமைஞ்சுது.
நிச்சயமா.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்தியசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி,
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். ஆஹ் தினம் தினம் நிறைய அற்புதமான பரிகார முறைகளும் பூஜை முறைகளும் பொதுமக்களுக்காக சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து முருகர் முருகரை பத்தின டாபிக் தான்.
ம் ம்
ஆஹ் நமக்கு தைப்பூசம் வர இருக்கு இல்லையா? தைப்பூசத்தின் சிறப்புகள் நம்ம நிறைய வருஷங்க வருஷா வருஷம் அதை பத்தி நம்ம நிறைய பதிவுகள் போட்டுட்டு இருக்கோம். இந்த தடவை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன டாபிக் எடுத்துட்டு வந்திருக்கேன்னா, அந்த தைப்பூசத்தன்று ஒரு பத்து விஷயங்கள், இந்த பத்துமே பெண்கள் வந்து செஞ்சாங்க அப்படின்னா அவங்க லைஃப் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னா என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்க சொல்லுவீங்க குருஜி?
தை மாதம் பூச நட்சத்திரம் பௌர்ணமி, இது இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை தான் நம்ம வந்து தைப்பூசம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலேயே எட்டாவது நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பூச நட்சத்திரம்.
ம்.
இது நம்மளுடைய கர்மாவை பற்றி சொல்லக்கூடிய நட்சத்திரம். இப்போ இன்ஃபினிட்டிவ் அப்படின்றது ரொம்ப ஃபேம் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரியும்.
ம், ஆமா.
இன்ஃபினிட்டிவ் ரிங் வந்துச்சு.
ம்.
இன்ஃபினிட்டிவை வச்சுவே பிரபல கடைகள் லோகோலாம் கிரியேட் பண்ணாங்க.
ஆமா, ஆமா.
காரணம், இந்த பூச நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னா சனி பகவான்.
ம்.
அதுல உச்சமடைகிறது யார் அப்படின்னா குரு பகவான். அப்போ இந்த சனியுடைய கர்மாவை நாம இந்த ஏழரை சனி, சனி திசை அல்லது ஜாதகத்துல அவருடைய வலு அதிகமாக இருந்து நிறைய பாதிப்புகள் அனுபவிப்பவர்களுக்கு இந்த பூச நட்சத்திரம் என்பது ஒரு சிறந்த நிவாரணம்.
ம்.
அதுலேயும் குறிப்பா இந்த தைப்பூசம் என்பது ரொம்ப ரொம்ப சிறந்த நிவாரணம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த தை மாத பூச நட்சத்திரத்தில் சில விஷயங்களை நாம நம்மளுடைய வாழ்வியல் நல்லா இருக்கணும்னு தொடங்குகிறோம் அப்படின்னா அதுல பல மடங்கு வெற்றி கிடைக்கும்னே சொல்லலாம்.
ம்.
இதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா தங்கம்.
ம்.
நம்ம லைஃப்ல ரொம்ப அதிர்ஷ்டமான தங்கமாக இருக்கணும். அதாவது தெய்வ குறியீடு பதித்த தங்க நகைகள்.
ம்.
இப்போ உதாரணமா மகாலட்சுமி டாலர் வாங்கணும், ஸ்ரீ சக்கர டாலர் வாங்கணும், அல்லது தாலியில கோக்கக்கூடிய உருக்கள் வாங்கணும். இது எல்லாம் அல்லது ஏதாவது பவளம், முத்து இது போன்ற ரத்தினங்கள் வாங்குவதற்கு இந்த தைப்பூச திருநாளை தேர்ந்தெடுத்து கொண்டால் அன்று வாங்கிய ரத்தினங்களுக்கு தோஷம் இல்லை.
ஓகே.
இப்போ ஒரு வைரம் மற்ற ரத்தினங்களுக்கு வந்து தோஷம் உள்ளது, தோஷம் இல்லாததுன்னு பிரிப்பாங்க.
ம். ஆமா.
ஆனால் அந்த பர்டிகுலர் டைம்ல அந்த நம்ம வாங்கக்கூடியதுக்கு ரொம்ப பவர் இருக்கு அப்படின்றது அர்த்தம்.
ம்.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முறை நம்ம ஸ்ரீ சக்கர யந்திர வழிபாடை பற்றி குறிப்பிட்டிருக்கிறோம்.
ம்.
நிறைய பேர் எங்கே கிடைக்கும்லாம் கேட்டாங்க.
ஆமா.
இந்த ஸ்ரீ சக்கரத்தை வரைவதோ எந்திரத்தில் வரைவது அல்லது பெறுவது ரொம்ப நல்லது.
ம்.
ஏன்னா பூச நட்சத்திரத்தில் குரு வலுவடைகிறதுனால நம்ம அன்னைக்கு சொல்லக்கூடிய ஓம் அப்படின்ற ஒரு வார்த்தை மந்திரத்திற்கு ஆயிரம் மடங்கு சொன்ன பலன் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு தைப்பூசத்தில்.
ம். ம். ம்.
ஆகையினால புதிதாக வீட்டிற்கு திருஷ்டி யந்திரம், குபேர யந்திரம், ஸ்ரீ சக்கரம், மகாலட்சுமி யந்திரங்கள் இந்த மாதிரி முக்கியமான எந்திரங்கள் வாங்குவதற்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம்.
ம்.
இது ரெண்டாவது விஷயம்.
ம்.
அதை விட மிக முக்கியமானது என்னன்னா வலம்புரி சங்கு விளக்கு.
ம்.
இது வந்து கண்டிப்பா தைப்பூசத்து அன்று வீட்டில் எறிவது ரொம்ப நல்லது. இந்த வலம்புரி சங்கு விளக்கு அப்படின்னா நம்ம நேரடியா என்ன பண்ணக்கூடாதுன்னா வலம்புரி சங்கின் மேல உள்ள சங்குக்குள்ள நெய் விடணும்.
ம்.
நெய் விட்டு மேல தாமரைப்பூ வைத்துட்டு நம்ம வந்து பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். ஆனா அதுல கவசம் இல்லாம, அந்த நுனியில வந்து கவசம் இல்லாம விளக்கேற்றுனீங்கன்னா சங்கு பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
ம். ம்.
அது வந்து ஒரு மாதிரி கரித்தன்மையா மாறுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம்.
அதனால வலம்புரி சங்குல கவசம் தோடு இருக்கக்கூடிய வலம்புரி சங்கோ அல்லது ஏதாவது ஒரு கவசத்துல நீங்க பித்தளையில போட்டோம்
ம். ம். கவசம்னு நீங்க சொல்றது அந்த திரிமூக்கு.
ஆ திரிமூக்கு திரிமூக்கு மாதிரி இருக்கக்கூடிய கவசம் நம்ம நம்ம ஒரு தடவை காமிச்சோம் இல்லையா, அதுல வந்து ஃபுல்லாவே சங்கு வந்து வலம்புரி சங்கு வந்து கவர் ஆகி தான் இருக்கும்.
திரிமூக்கு மாரி. ஓகே. ஆமா, ஆமா. ம்.
அந்த சங்கு கவசம் வந்து அந்த மூக்கு பகுதியில கண்டிப்பா இருக்கணும். அந்த திரி எரியிற பகுதியில கவசம் இருந்து அதுல தீபம் ஏற்றுறது இந்த பூச நட்சத்திரத்துல ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அது நெய் விட்டு தான் ஏற்றணும்.
ம். ம்.
இப்படி ஏ ஏற்றும் பொழுது என்ன ஆகும்னா பரம்பரை சாபம் தீரும்.
பரம்பரை சாபம் வந்து முழுமையா தீரும். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா புதிய படம் பூஜை அறைக்கு வாங்குறதாக இருந்தா, இப்ப நாம அந்த படத்தை யூஸ் பண்ணணும், நமக்கு பிறகு நம் தலைமுறை யூஸ் பண்ணணும், அந்த படத்துக்கு நல்ல ஒரு தெய்வ ஆகர்ஷணம் இருக்கணும்.
ம்.
ஏன்னா இப்பதான் நம்ம இஷ்டத்துக்கு அப்படி ரோட்ல போனோம்னா ஒரு படத்தை வாங்கி வச்சிடுறோம்.
வாங்கிட்டு வந்துடுறோம். ஆமா.
ஆனா ஒரு காலகட்டத்திலலாம் என்னன்னா, ஒரு படம் வாங்குறாங்கன்னா அந்த படத்தை வாங்கி பூஜை அறையில வைத்து அதற்கு நாற்பத்தெட்டு நாள் முறையாக உருவேற்றி அதை தான் வாழ்வியல் படமா வச்சுப்பாங்க, அடுத்த தலைமுறைக்கு கொடுப்பாங்க.
ம்.
இப்ப நம்ம பார்க்குற இடம்லாம் நம்ம என்ன வாங்குறோம்னா படத்தை வாங்குறோம், சரிங்களா?
ஆமா, ஆமா. எங்க போறோமோ ஒரு புடிச்சத வாங்கிட்டு வந்துடுறோம்.
ஸோ அப்ப என்னன்னா, இந்த பூச நட்சத்திரத்தில் வாங்கக்கூடிய தெய்வ திருவுருவ படத்திற்கு ஒரு நாள் செய்த வழிபாடே அந்த பூச நட்சத்திரத்துல நாற்பத்தெட்டு நாள் உச்சரித்த உச்சாடனம் செய்த அளவிற்கு பலன் உண்டு.
ம். ஓ!
ஸோ அதனால வந்து அது ரொம்ப நல்லது.
ம்.
நீங்க கூட என் பர்த்டேக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தீங்க, சரிங்களா?
ஆமா, ஆமா.
அதுல சங்கு குபேர யந்திரமும் இருக்கும்.
சங்கு. ஆமா, ஆமா.
இப்போ குபேரன் என்பது பூச நட்சத்திரம், அதுல வச்சிருந்த சங்கு வந்து பூச நட்சத்திரத்தை குறிக்கிறது தான்.
ம். ம்.
அது கிட்டத்தட்ட பூச நட்சத்திரத்தின் வடிவம் தான்.
ஓ!
அது நீங்க தற்செயலா வந்தீங்க, அது தற்செயலா பண்ணீங்க.
இது ஆக்சுவலா குடுக்கும்போது எனக்கு தெரியல.
அது ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது பூச நட்சத்திரத்தில் குரு உச்சமடைகிறதுனால அந்த குரு காரகத்துவம் வலுவடையக்கூடிய பொருளாக அதுல பேக்ரவுண்ட்ல வந்து என்னன்னா அந்த பவளச்செவ்வாய் இருக்கிறது கடகராசியில நீ செவ்வாய் வந்து நீச்சமாகிறதுனுடைய தன்மை.
ரெட் கலர் அந்த ஆமா, ஆமா.
ஸோ கடகராசி நானு அதுக்கான ஆப்டான பொருளா தற்செயலாகவே கொண்டாந்து அன்னைக்கு கொடுத்தது வந்து ஒரு பெரிய விசேஷம்.
ம். ம். ஓ!
அந்த மாதிரியான இப்போ வலம்புரி சங்கோடு குபேர யந்திரம் வைத்து மகாலட்சுமி பூஜை செய்யறதுன்றதும் இந்த பூச நட்சத்திரத்துக்கு விசேஷம்.
ம்.
அப்படிப்பட்டவர்களும் அன்றைய தினம் செய்யலாம். எனக்கு பொருளாதாரம் மட்டும்தான் எனக்கு தேவைப்படுது அப்படின்றவங்க வலம்புரி சங்கோடு நம்ம குபேர யந்திரமோ அல்லது மகாலட்சுமி யந்திரமோ வைத்து வழிபட்டால் செல்வ நிலை உயரும்.
வாங்கி வாங்கி பண்ணிக்கலாம். ம். ம்.
அதையும் தாராளமா பண்ணலாம். இன்னும் ஒரு குறிப்பிட்ட விஷயம் என்னன்னாமா, பூச நட்சத்திரம் என்பது நம்ம வீட்டோடைய பூஜை ரூம்.
ம்.
இந்த பூஜை ரூம் அப்படின்றது பூச நட்சத்திரத்திற்குரிய எல்லா செயல்களுமே அங்கதான் இருக்கும். அப்போ என்னன்னா, தாமரை குறியீடு, மீன் குறியீடுன்னு நம்ம சொல்றோம் தெரியுமா?
ம். ம்.
இந்த குறியீடுகளை மஞ்சளால், அதாவது இல்லைன்னா மாக்கோலத்துல மஞ்சள் கலந்து அந்த குடை, மீன், தாமரை இது போன்ற குறியீடுகளை என்ன பண்ணலாம்னா அன்னைக்கு வந்து பூஜை அறையில வரையலாம்.
ம். ம்.
அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அடிப்படையை குறிக்கும். அஷ்டமங்கல பொருள்ல அதுவும் ஒன்றாக சொல்லப்படுது.
ஒன்று.
இதையும் ஃபாலோ பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியா நீண்ட நாள் நோய் இருப்பவர்கள் விரதம் வந்து அன்றைக்கு வந்து புதிதாக மருந்துண்டால் கண்டிப்பா வந்து நோய் நிவாரணம் என்ன பண்ண முடியும்னா பெற முடியும்.
ம். ம்.
அதை விட நம்ம நிறைய முறை அஞ்சனத்தை பற்றிலாம் பேசியிருக்கோம்.
ஆமா.
இந்த அஞ்சனம் வந்து மூலிகை பறித்து அரைப்பதற்கு உகந்த நட்சத்திரம்.
ம்.
சித்தர்கள் வந்து மூலிகை பறிக்கிற நட்சத்திரமே பூசம் தான்.
ஓ!
இன்னைக்கும் வந்து சித்தா காலேஜ்ல எந்த ஒரு மூலிகை பறிக்கணும்னாலும் அரசு அங்கீகரிக்கப்பட்ட சித்த மருத்துவ கல்லூரியிலேயே அவங்க மூலிகை பறிக்கும் நாள் பூச நட்சத்திரம் தான்.
ஓ!
அது அகத்தியர் வந்து எழுதி வைத்தது.
எழுதியிருக்கிறது.
ஸோ அதனால வந்து அந்த மூலிகை வந்து வைப்பதற்கோ, மூலிகை பறித்து மூ நம்ம நம்ம ஹேர்க்காக இருக்கட்டும், ஃபேஸ்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து உடலுக்கு தேவையான மருந்தை வந்து தயார் செய்து உண்பதற்கு ஒரு சிறந்த நாள்.
ம். ம்.
அல்லது சாப்பிட்டுட்டு இருக்க மருந்து விரதம் இருந்து இதுக்கப்புறமாவது சரியாகணும் அப்படின்றதுக்கு ரொம்ப கரெக்டான நாள்.
ம்.
அதை விட அதுக்கு அப்புறம் ஒரு மிக முக்கியமான விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, குலதெய்வ வழிபாட்டில் தடை இருப்பவர்கள் இந்த தைப்பூசத்தன்று குலதெய்வ கோவிலுக்கு சென்றால், அல்லது குலதெய்வ கோவிலுக்கு செல்லும் பொழுதெல்லாம் அசம்பாவிதங்கள் பிரச்சனைகள் நடக்குது அப்படின்னு சொல்றவங்க இந்த தைப்பூச திருநாள் அன்று சென்றால் அவர்களுக்கு வெற்றிகரமாக அமையும்.
ம். ம்.
ஆக மொத்தம் நெய், தங்கம், தெய்வப்படம், வலம்புரி சங்கு, அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ ஆலயம் செல்லக்கூடிய முறை, மஞ்சள் வாங்குதல், இது எல்லாமே இந்த தைப்பூச திருநாளில் பண்ணினா அந்த வருடம் முழுவதும் அந்த குரு என்பவன் அதிர்ஷ்டத்தை கொடுப்பவன்.
ம்.
அதுதான் பூச நட்சத்திரம். அந்த பலனை இந்த நட்சத்திரத்தின் மூலம் நாம செயல்படுத்திக்கலாம், வெற்றிகரமாகவும் இருக்கலாம்.
பெறலாம். ரொம்ப அருமையா சொன்னீங்க குருஜி. இதுல எனக்கு ஒரு சிறு சந்தேகம். இப்ப நோய் தீர்றதுக்கு அன்னைக்கு வந்து மருந்து உண்ணுதல் அப்படிங்கிறது சிறப்புன்னு சொன்னீங்க.
ம்
அதற்கு பர்டிகுலர் நேரம் ஏதாவது இருக்கா?
ஆமா, அதாவது தைப்பூச திருநாள் அன்று குரு ஹோரையில், தைப்பூச திருநாள் அன்று குரு ஹோரையில் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
இல்லைன்னா ஒவ்வொருத்தருக்குமே ராசிநாதன்னு தெரியும் இல்லையா? இப்ப கடக ராசினா அதோடைய அதிபதி சந்திரன், சிம்ம ராசினா அதோடைய அதிபதி ஆஹ், சூரியன்னு தெரியும் இல்லையா?
ம். ம்.
அவர்கள் பிறந்த ராசிநாதனுக்கு உரிய ஓரையில் சாப்பிடலாம்.
ஓகே.
பொதுவா குரு ஹோரை, இல்லைன்னா பர்டிகுலரா ஒவ்வொருத்தருக்கும் அது நல்லா இருக்கணும்னா பிறந்த ராசிநாதனுக்குரிய ஹோரை, அதுல சாப்பிட்றது நல்லதுமா.
ம். ஹோரையில. ஓகே. ரொம்ப தைப்பூசத்தை பத்தி ஜென்ரலா இல்லாம என்னென்ன மாதிரியான பத்து விஷயங்கள் செய்யணும், என்ன பொருள் வாங்கணும், எப்படி நம்ம நோயை தீர்த்துக்கணும் அப்படின்னு அந்த ஒரே நாள்ல இவ்வளோ விஷயம் அடங்கி இருக்குன்னு நீங்க சொன்னது ரொம்ப சிறப்பான தகவலா அமைஞ்சுது.
நிச்சயமா
நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.